ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி நூறாம் பாசுரம். தம்முடைய திருவுள்ளம் எம்பெருமானார் திருவடிகளில் இனிமையான அனுபவத்தை ஆசைப்பட்டு ஈடுபடுவதைக் கண்டு அதன் தன்மையை அவருக்கு விண்ணப்பம் செய்து இனி வேறொன்றை காட்டி மயக்காமல் இருக்க வேண்டும் என்கிறார். போந்தது என் நெஞ்சு என்னும் பொன் வண்டு உனது அடிப்போதில் ஒன் சேர் ஆம் தெளிதேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின்பால் அதுவே ஈந்திட வேண்டும் ராமானுஜ இது அன்றியொன்றும் மாந்தக்கில்லாது இனி மற்ற ஒன்று காட்டி மயக்கிடலே. ராமானுஜனின் திருவடி மலரின் குளிர்ச்சியுடன் கூடிய சுவையான தேனை நம் மனமான வண்டு புசித்தால் வேறு ஒன்றின் மீது மோகம் கொள்ளாதே. என்னுடைய மனசாகிற அழகிய வண்டு தேவரருடைய திருவடிகளாகிற பூவிலே குளிர்ச்சி மென்மை போன்ற குணங்களாகிற நிர்மலமான தேனை பருகி அங்கேயே நிரந்தரமாக வாழ வேண்டும் என்று தேவரீரிடத்தில் வந்தது. அதையே தேவரீர் கொடுத்தருள வேண்டும் உடையவரே. இதை தவிர வேறொன்றை அனுபவிக்காது இனி வேறொன்றை காட்டி என்னை மயங்க பண்ணாமல் இருக்க வேண்டும்.